ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தோன்னா இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் தினம் அப்படின்னு சொல்லப்படும் திருதியை திதியில் கொண்டாடப்படுவது தான் வழக்கம். அந்த வகையில் ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நாளன்னைக்கு தங்கம் நம்ம வீட்டில் பெருகுவதற்கான ரகசியத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வீட்டில் ஒரே ஒரு கிராம் தங்கம் இருந்தாலும் போதும், அந்த தங்கத்தோடு இந்த ஒரு பொருளை அன்றைய குறிப்பிட்ட இந்த நேரத்தில் சேர்த்து வைக்கும் பொழுது ஒரு கிராம் தங்கம் கூட நூறு கிராமாக சேரும். அதே போல் ஒரு சவரன் தங்கம் இருந்ததுன்னா நூறு சவரன் தங்கமாக சேருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னும், அடகு கடையில் இருக்கிற நகையையும் கூடிய விரைவில் மீட்டு எடுத்து விடலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அட்சய திருதியை நாளன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கும் தங்கத்தோடு எந்த ஒரு பொருளை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு அட்சய திருதியை அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த புதன் கிழமையோடு அட்சய திருதியை வருவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த திருதியை திதி அப்படிங்கிறது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி ஒன்பது மணிக்கு துவங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி பிற்பகல் ரெண்டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த திருதியை திதி இருக்குது. ஏப்ரல் முப்பதாம் தேதி சூரிய உதயத்தின்படி பார்க்கும்போது இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது ஏப்ரல் முப்பதாம் தேதியே கணக்கில் எடுத்துக்குது எடுத்துக்கொள்ளப்படுது. அந்த வகையில் பார்த்தோன்னா நம்ம வீட்டில் அதிகப்படியான தங்கம் சேருவதற்கான ரகசியம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதே போல் நாமளும் செய்து அதிகப்படியான தங்கத்தை சேர்த்து கொள்ளலாம். அதுவும் அட்சய திருதியை நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறத நம்பிக்கையின் காரணமாக இந்த ஒரு பொருளை நம்ம வீட்டில் ஒரு கிராம் தங்கம் இருந்தாலும் போதும், ஏன் ஒரே ஒரு கம்மல் இருக்குது, ஒரு மூக்குத்தி இருக்குது, ஒரே ஒரு சின்ன மோதிரம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அந்த தங்கத்தோடு இந்த ஒரு அற்புதமான பொருளை சேர்த்து வைக்கணும். அவ்வளவுதான். இதை செஞ்சுட்டாலே போதும், அடுத்த அட்சய திருதியைக்குள்ளே அந்த ஒரு கிராம் நூறு கிராமாக மாறும். ஒரு சவரன் இருந்ததுன்னா நூறு சவரனாக மாறும். அதே போல் அடகு கடையில் இருக்கிற நகையையும் மிக சுலபமாக மீட்டெடுவதற்கான வாய்ப்பும் செல்வத்தையும் அந்த இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அதை செய்யணும். நம்பிக்கை இல்லாதவர்கள் இதை செய்து பார்க்கறதுல எந்த ஒரு பலனும் இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி அந்த பொருளை என்ன வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு யூஸ் பண்ணாத ஒரு பச்சை நிறத்திலான ஒரு துணி எடுத்துக்கலாம். யூஸ் படுத்தாததாக இருக்கணும். யூஸ் பண்ண துணியை எடுக்கிறது மிக மிக தவறு. யூஸ் படுத்தாத அந்த துணியை எடுத்துக்கிட்டு அந்த துணியில் ஏழு எண்ணிக்கைகளான கிராம்பு எடுத்துக்கலாம். கிராம்பு எந்த ஒரு சேதமும் இல்லாமல் நல்ல சுத்தமான கிராம்பு எடுத்து ஏழு எண்ணிக்கைகளான கிராம்பு, அந்த கிராம்போட ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், அதோடு சேர்ந்து ஒரே ஒரு துளசி இலையை அந்த இதோடு சேர்த்து வச்சுட்டு அதோடு சேர்ந்து இப்போ நம்ம வீட்டில் என்ன இருக்கோ, ஒரு சின்ன கம்மல் இருக்குது, ஒரு சின்ன மூக்குத்தி இருக்குது, ஒரு சின்னதாக ஒரு மோதிரம் இருக்குது அப்படின்னா கூட அதோடு சேர்த்து அந்த மோதிரத்தையும் அந்த கிராம்போடு சேர்த்து வைத்து அந்த மூட்டையை, அந்த பச்சை துணியை நல்லா ஒரு மூட்டை போல் கட்டி அட்சய திருதியை அன்னைக்கு குறிப்பிட்ட இந்த நேரம், அதுவும் ரகசிய நேரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த நேரத்தில் நம்ம செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன். அது என்ன நேரம்னு பார்த்தோன்னா காலை ஐந்து நாற்பத்தி ஓரு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு பதினெட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நேரம். நம்ம செய்யும் செயலை பல மடங்கு பெருக்கக்கூடிய நேரம் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த நேரம் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ இந்த இடைப்பட்ட நேரத்தில் காலை ஐந்து நாற்பத்தி ஓரு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு பதினெட்டு மணி வரைக்கும் கூட இந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அந்த நேரத்தில் இந்த ஒரு முடித்தை செய்து பூஜை அறையில் வைத்து வழிபட்டு அன்றைய நாள் முழுவதுமே அது பூஜை அறையில் இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். அந் அடுத்த நாள் அட்சய திருதியை முடிந்த அடுத்த நாள் அதை எடுத்து நம்ம பீரோவில் நகை சேமிக்கும் அந்த நகை பெட்டியோ அல்லது பணம் சேகிக்கும் அந்த பணப்பெட்டியிலோ இதை வைத்து விடலாம். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இதை செய்யும் பட்சத்தில் அடுத்த அட்சய திருதியைக்குள்ள ஒரு கிராம் தங்கம் நூறு கிராமாக சேரும் வாய்ப்பை அந்த இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு செய்யணும். இந்த ஒரு விஷயம் அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அடகு கடையில் நகை இருந்ததுன்னா அதை மீட்டெடுவதற்கான வாய்ப்பை, பணத்தை இறைவன் ஏதாவது ஒரு ரூபமாக நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல் இந்த நாளில் மகாலட்சுமி தேவியையும் விஷ்ணு பகவானையும் வழிபடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை நமக்கு பெற்றுத்தரும். அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவது மங்களகரமானதாக இருந்தாலும் கூட தங்கத்துக்கு நிகரான சில பொருட்களை வாங்குவதும் மிக சிறப்பான ஒரு பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அப்படி தங்கத்துக்கு நிகரான அந்த டாப் ஃபைவ் பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். இந்த அட்சய திருதியினால் தவற விடாமல் இந்த ஒரு வழிபாட்டை செய்து தங்கத்தை அதிகரித்து கொள்ளலாம்.